எய்ம்ஸின் சோக கதையை விவரிக்க வார்த்தைகள் இல்லை. சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. தேர்தல் வாக்குறுதிகளில் தொன்னூற்றி ஏழு சதவீதம் நிறைவேற்றியதாக பச்சை பொய். திமுகவை சாடிய இ பி எஸ். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டுகள் பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் பதிவிறக்கம் செய்யலாம். எதிர்காலத்தில் குட்கா, பான்பராக் போன்ற போதைப் பொருட்களுக்கு நிரந்தர தடை விதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அமைச்சர் மா சுப்பிரமணியன் உறுதி. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தரக்கூடாது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வாதம். தென்னிந்திய நடிகர் சங்க கட்டடம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி. தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கிறது திமுக அரசு. அண்ணாமலை குற்றச்சாட்டு. மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வேண்டும். அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். தேர்தல் நிதி பத்திரம் அரசியலமைப்பிற்கு எதிரானது. சட்ட திருத்தத்தை ரத்து செய்தது உச்சநீதிமன்றம். அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள முதல் ஹிந்து கோயில் வைரலாகும் புகைப்படங்கள். தேர்தல் பத்திரங்களை லஞ்சம் கமிஷனுக்கு வழிமுறையாக மாற்றியது பாஜக. ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. ட்ரம்பை விட பைடன் அதிபராவதையே விரும்புகிறோம். புதின் கருத்து. பதினைந்து வருடங்களில் முதல் முறையாக கேட்கிறார். காரணமில்லாமல் விடுப்பு கேட்பவர் அல்ல விராட் கோலி. ஜெய்ஷா கருத்து. இங்கிலாந்திற்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டி. ரோஹித் சர்மா, ரவீந்திர ஜடேஜா சதம் அடித்து அசத்தல். தமிழகத்தில் இன்று வறண்ட வானிலையே நிலவும். வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.